வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த மெயின் ரோட் ஃபேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த மெயின் ரோட் ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. மொத்தம் வந்து பத்து சென்ட்டுங்க. இந்த மெயின் ரோட்டில் வந்துங்க மேற்கு தெற்கு பார்த்த மாதிரி கார்னர் சைட்டுங்க. கடை காம்ப்ளெக்ஸுங்க கட்டுற மாதிரிங்க ஏற்ற இடங்க இது. பூரா வந்து கடை காம்ப்ளெக்ஸ் கட்டி விட்ற அளவுக்கு நல்ல மெயினான ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. அதுவும் வந்து கார்னர் சைட்டாகவும் அமைஞ்சிருக்குது. நேராக பார்க்குறது இதுதான் இடங்க. சுற்றியும் வந்து கம்பி வேலி போட்டிருக்காங்க. பஸ் ஸ்டாப்புக்கு ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு மீட்டர்லேயே இருக்குதுங்க. ஒரு ஐநூறு அடி வந்தாவே இருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த கல் வேலி பாருங்கள், இதுதாங்க இடம். இடம் வந்து ஸ்கொயராக இருக்குதுங்க. இந்த அத்து வரைக்கும் வந்திருக்கு. மெயின் ரோட் ஃபேஸில் வந்துடும். இந்த கவுண்டம்பாளையம் நாலு ரோட்லேயே இருக்குதுங்க இது. இது வந்துங்க கட் ரோடு மண் ரோடுங்க இது. மொத்தம் வந்துங்க பத்து சென்ட்டுங்க. மெயின் ரோட் ஃபேஸ்லேயே இருக்குது. இது ஃபுல்லாகவே வந்துடுதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டம் கவுண்டம்பாளையம் நாலு ரோடுங்க. நாலு ரோடு பஸ் ஸ்டாப்லேருந்துங்க ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு இரநூத்தி ஐம்பது மீட்டர்லேயே இருக்குதுங்க இந்த இடம்.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.